பன்னெண்டு ஊசி போடணும் தொப்புளை சுற்றி இப்போ வந்து மூணாவது ஊசி தான் ரேபிஸ் வந்துருச்சுன்னா வீட்டில் சாத்த விட மாட்டேன் இதுங்களை எது கடித்தாலும் ரத்த காயப்பட்டுச்சுன்னா அந்த வைரஸ் காயம் வந்துருச்சு ரத்த காயப்பட்டுருச்சு மரியாதை ஊசி இது மரணமே நிகழ்ந்துருக்கு எல்லா மருந்தும் வந்து எல்லா உடம்புலையும் வேலை செய்யணுங்கிற அவசியம் தண்ணி கூட குடிக்க முடியல தண்ணி குடிக்க முடியும் அதுதான் சிம்டமே அந்த வாஜ்பாய் அந்த பேச்சனை பார்த்த உடனே

நாயாவே மாறுறதுன்றது எத்தனை நாட்களுக்கு நடக்கும் ஒரு மாதத்துக்கு அதுக்கு அவங்க பாட்டுக்கு சாப்பாடெல்லாம் வச்சோம்னா அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கூட அது அதுக்காக ஆராய்ச்சி பண்ணி அந்த தடுப்பூச்சி கட்டி பிடிக்கிட்டு போனோம்லாம் அதனால தான் இது அதில் வந்து ஆராய்ச்சி பண்றது கூட எவ்வளோ வருது ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் உலக தமிழர்களுக்கு வணக்கம் இது டிவி இன்றைக்கு நம்மூர் சிறப்பு நேர்காணல் இருந்திருப்பவர் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் ஐயா வணக்கம் இந்த திருநாய் கடி மூலமாக ஒரு பல பிரச்சனை போயிட்டு இருக்கு இப்ப சமீபத்துல அராயப்பட்டால ஒரு வந்து உயிரிழப்பு நேர்ந்திருக்கு பொதுவா எல்லாரும் கேக்குது தெருநாய் கடித்த உடனேயே என்ன நடக்கும் என்ன பண்ணணும் தெருநாய் வேட்டு நாய்ங்கிற வித்தியாசம் எல்லாம் கிடையாது நாய்களோ பூனைகளோ கடி ரத்த காயம் பட்டுச்சுன்னா தடுப்பு ஊசி போட்டுக்கிட்டு தான் போட்டுக்கணும் போட்டுக்கிறதுக்கு மறுநாள் இப்போ வந்து அந்த காலத்தில் வந்து பன்னெண்டு ஊசி போடணும் தொப்புளை சுத்தி இப்போ வந்து மூணாவது ஊசி தான் மூணு ஊசி தான் போடுறேன் அவன் ஃப்ரெஞ்சு வேக்சின் போட்டுக்கிட்டு ஒரே ஊசி அது ஆனால் விலை ஜாஸ்தி ஃப்ரீ கிடையாது இது வந்து ஃப்ரீ எல்லா கா அரசு மருத்துவமனைகளிலும் எல்லா நகராட்சி மருத்துவமனைகளிலும் நாய் கடிக்கும் தனியாக ஒரு செக்ஷன் வச்சுருக்காங்க இருபத்தி நாலு மணி நேரம் ரேபிஸ் வந்துருச்சுன்னா வீட்டில் சாத்த ஓட மாட்டாங்கிறது ஒரு வைரஸ் அந்த வைரஸ் இந்த நாய்களுக்கும் பூனைகளுக்கு மத்தியிலையும் ஒரு ஒவ்வால்கள் ஒரு வகையான ஒவ்வால்கள் தான் இருக்குது இதுங்களை என் மவுனில் எது கடிச்சாலும் ரத்தம் காயம் பட்டுச்சுன்னா அந்த வைரஸ் உள்ளே வந்துடும் வைரஸ் உள்ள வந்து நம்முடைய மூளையை தான் தான் நாய் மூலியமா நமக்கு வருதுன்னு புரிஞ்சுது நாய்க்கு எப்படி வருது நாய்க்கு ஒன்றுமே ஆகுறது அது நாய் ஆனால் அந்த ரேபிஸை நாயினுடைய மூலையும் தாக்கிடும் தகுந்தினா அதுங்க வந்து வெறி நாய் வந்து வெறி பிடிச்சி செதுக்கு அதனால தான் ரேபிஸ் வேக்சின்னு நாய்க்கும் போடுறோம் போடணுமா ஆமாம் போடணும் அது அதுதான் சொல்லுவாங்க டீவார்ம் பண்ண நான் பண்ணி ரேபிஸ் வேக்சின் குத்தி நாயை வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போக சொல்லுவோம் அது அதெல்லாம் போட்டால் கூட நாங்கள் ரேபிஸ் வேக்சின் போட்டுருக்கோம் அதெல்லாம் கிடையாது நாயினுடைய பல்லு பட்டுடுச்சு காயம் வந்துருச்சு ரத்த காயம் பட்டுடுச்சு மரியாதையே நிகழ்ந்து அது ஒர்க் மருந்தும் வந்து எல்லா உடம்புலையும் வேலை செய்யணுங்கிற அவசியம் கிடையாது அறிவியல் அறிவியல் எல்லாமே அதெல்லாம் உங்களுடைய மற்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு எனக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணும்போது எல்லா மருத்துவர்களும் முடியாதுட்டா குண்டு வச்சு குத்துனா கூட செத்து போடாது வேண்டாம் ஆறு வருஷம் ஆச்சு அது தெய்வாதீனமோ எந்த தீனமோ தெரியாது ஆறு இருக்கேன் இந்த கடி நடந்த உடனே முதல்ல பண்ண வேண்டிய வேலை என்ன முதல்ல அந்த இடத்துல கையில் என்ன டிஞ்சர் கிஞ்சர் வீட்டில் எதாவது ஸ்பிரிட் ஏதாவது இருந்ததுன்னா அதில் போட்டு ஊற்றி கழுவி கழுவி இது பண்ணிவிட்டு உடனடியாக போய் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்கிட்ட கிட்ட சொன்னிங்கன்னா அவர் வந்து டிடி இன்ஜெக்ஷன் யார் வேணாலும் போட்டுருவாங்க அதை போட்டுக்கிட்டு மறுநாள் காலையிலேயே கார்ப்ரே முனிசிபல் ஹாஸ்பிட்டல் முனிசிபல் ஹாஸ்பிட்டல் போகிறது தான் நல்லது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறது தான் நகராட்சி மருத்துவமனைகளில் தான் இதுக்கான அந்த ஹெல்த் ஒர்க்டர்ஸ் இருப்பாங்க உடனடியாக போட்டுருவாங்க உடனடியாக போடுறாங்க அந்த மூணு நாள் ஒரு நாள் ஒரு நாள் கணக்கு சொல்லுவாங்க இத்தனை நாள் கேப்பில் போக முடிச்சு அந்த மூணு ஊச்சி போட்டுக்கிட்டிங்கன்னா பயப்பட இப்போ தொண்ணூறு பர்சன்ட் தப்பிச்சு ஆனால் இப்போ இவரு மரணம் என்பது நெடுத்துறதுக்கு முன்னால் அவர் என்ன சொல்றாருன்னா தொடர்ந்து அவருக்கு வந்து மூச்சு வாங்க ஆரம்பிச்சிச்சு அவரால் தண்ணி கூட குடிக்க முடியலை தண்ணி குடிக்க முடியும் அதுதான் சிம்டமே ஓ ஓ சிம்டமே அதுதான் அதில் தான் கண்டுபிடிக்கும் ஹைட்ரோபோபியான் பேர் சரியா பல சமயங்கள் அந்த காலத்துல எப்படி கண்டுபிடிச்சோம் கண்டுபிடிப்போம்னா அப்போலாம் வந்து நர்ஸுங்க வந்து இந்த ட்ரேல கை கழுவுறதுக்கு ஒரு அவங்க கையில தூக்கிட்டு வருவாங்க அது அந்த ட்ரே வச்சுக்கிட்டு வருவாங்க இப்போதான் சானிடைசர்லாம் வந்து ஒவ்வொரு பெட்டையும் வச்சு கையை கழுவிக்கிறோம் அப்ப அந்த நர்ஸ் எடுத்துட்டு வராது அப்படி போகும்போது சில சமயத்துல ஒரு சமயம் என்னாச்சுன்னா ஒரு பேஷண்ட் அந்த வாஜ்பாய் அந்த பேசண்டை பார்த்த உடனே அப்படின்னாரு உடனே எங்களுக்கு சந்தை வந்து ரேபிஸ் போட்டிருக்காரு ஹைட்ரோபோபியா உடனே கொண்டு போய் ரேபிஸ் அதில் தான் கண்டுபிடிப்போம் என்ன கனெக்ட் அது தண்ணி பார்த்தோம்னா தெரியாது கண்டுபிடிக்கல அதை கண்டுபிடிக்க முடியல ஏன் தண்ணியை பார்த்தா இறச்சிக்கிது கண்டுபிடிச்சது என்னன்னா மூளையில வந்து கருப்பு கலரில் கறி கருப்பூசின மாதிரி ஆகிடும் மூளை நெகரி பாடிஸ் சொல்லணும் அந்த நெகரி பாடிஸ் வந்துடுச்சுன்னாவே ஃபேன் பேஷண்ட்ட காப்பாற்றுக்கூடாதுன்னு சொன்னாங்க கூடாது அதெல்லாம் ஒரு செல்போன் வந்து எரிஞ்சு விழுறாரு கத்துறாரு அப்படின்றாங்க அதெல்லாம் வந்து அந்த இது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக இதாகுது பிரெயின் அஃபெக்ட் ஆகுது அவங்க தகவல்கள் அது எப்போ அந்த மூச்சு முதல்ல வந்து அந்த மூ அந்த தண்ணியை பார்த்தோன்னே இறக்கிறது இருக்குது அது வந்து ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அவங்களுக்கு மரணம் பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே இருக்குதுதான் கடைசி நிமிஷம் ஒன்றும் கான்சியும் இருக்குது எல்லாம் நடக்கிறது பூரா தெரியும் எல்லாம் வந்துட்டு போகிறோம் சொந்தக்காரம் எல்லாரும் டில் த லாஸ்ட் மினிட் த கான்சியஸ் பி ரீட்டா அதெல்லாம் தான் கொடுப்பதில்லை கடைசியாக சாகும்போது நாய் மாதிரியே கொலைச்சி வள்ளு வள்ளுன்னு கொலைச்சிட்டு தான் அது எதுவும் தெரியாது நாய் மாதிரி குலைக்கிறதில்ல வள்ளு வள்ளுன்னு குலைப்பா பாடியை கொடுக்க மாட்டோம் நாங்கள் இங்கேருந்தே ப்ளீச்சிங் பவுட்ரை ஸ்ப்ரே பண்ணி சாக்கு பையை போட்டு அந்த சாக்கு பையில் ஆள அப்படியே கட்டையெல்லாம் வச்சு உருட்டி அதில் போட்டு மூடி அதுக்கு மேலே செலஃபோன் பேப்பர் இது இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு கட்டி ஆறடி ஆழத்துக்கு பள்ளம் ஓடி அது உள்ளார போட்டு புதைச்சிரும் புதுப்போம் எரிக்கிறதுனால்தான் இன்னும் ஏசியை எரிச்சிடும் பாடியை சொ சொந்தக்காரர்கள் காட்ட மாட்டோம் அந்த சிறை ஜெயில் மாதிரியாக இருக்கும் கம்பி போட்டது சாப்பாடெல்லாம் கூட அதுக்கு அடியில் தள்ளி விட்டு உள்ளே வைக்க மாட்டேங்குது அந்த அளவுக்கு தொட்டா ஊட்டி தொட்டாலே நமக்கு வா வம்பு அவங்களுடைய எச்சல் பட்டுச்சு ஓ அதெல்லாமே ஆபத்து அவங்களும் சக மனிதர்களை கடிப்பாங்களையா ஏதோ அவர் நகம் பட்டுச்சு அவங்க ஏறத்தால நாய்க்கு வந்த எல்லாமே அதே மாதிரி அந்த நாயா தான் அவங்களும் மாறிடுறாங்க அதை தடுக்கிறதுக்கு நம்மளால முடியாது நாயாவே மாறுறதுன்றது எத்தனை நாட்களுக்குள்ளே நடக்கும் அதில் ஒரு மாதத்துக்குள்ளார் நடக்கும் ஒரு மாதத்துக்குள்ளார் முடிஞ்சது அதுக்கு மேலே ஓடாது சங்கிலி போட்டெல்லாம் கட்டி வைப்பாங்களோ கெட்டியே போக மாட்டேன் அவங்கள உள்ள கொண்டு விட்டுட்டு லாக் பண்ணிடுவோம் லாக் பண்ணிட்டு அது அப்படியே பெரிய பெரிய கம்பிகள் போட்டிருக்கோம் பார்த்துக்கிட்டே இருப்போம் என்ன ஆகிட்டு இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அவங்க பாட்டுக்கு சாப்பாடெல்லாம் வச்சோம்னா அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கூட ஒன்று கற்றுவாங்க எல்லாம் பண்ணிட்டு தான் பார்த்துக்கிட்டாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு சொல்லும் பொழுது தண்ணீரை பார்த்தோன்னு உளவியெல்லாம் அவங்க அப்படி மாறுறதெல்லாம் ரொம்ப இன்றைக்கி வரல அதுக்கான காரணங்கள்லாம் கண்டுபிடிக்க முடியாது கண்டுபிடிக்க முடியலை ஏன்னா அதை ஆராய்ச்சி பண்ணவெல்லாம் மாட்டிட்டு சேர்த்து விட்டோம் எப்படியா புரியல அது அதுக்காக ஆராய்ச்சி பண்ணி அந்த தடுப்பூச்சி கட்டி பிடிக்கிறது போனவெல்லாம் சேர்ந்து சேர்த்து போட்டோம் அதனால தான் இது அதில் வந்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு கூட எவனும் வர்றதுக்கு தயாராகும் அதனால தான் பெரிய மாறுதல் பிரெஞ்சு வேக்சின் வந்து எல்லா வேக்சினுக்குமே அடிப்படை பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரான்ஸ் நாட்டில் தான் எல்லாமே கண்டுபிடிச்சி சரி ஜென்னரு பேஸ்டரு எல்லாருமே இந்த ஃப்ரெஞ்சு சேனல் தான் அப்போதான் அந்த ஃப்ரெஞ்சு வேக்சின் அவங்க தான் இந்த நாய்க்கடிக்காக தான் இந்த பேஸ்டர் இன்ஸ்டியூட்டுன்னு குன்னூரில் அங்கே தான் அந்த நாய்க்கடி ரேபிஸ் வேக்சின்லாம் அங்கேதான் தயார்ப்போம் இப்போ நம்ம திருக்கல்ல நம்ம பயணிக்கும் பொழுது இந்த நாய் பாதிக்கப்பட்டிருக்குன்றது புரிஞ்சிக்க முடியுமா தெரியாது அதுவும் நமக்கு தெரியாதுல்ல அதை பாதிக்கப்பட்டிருக்கே இல்லைங்கிற கதையே கிடையாது நாய் உங்க வீட்டு நாயா இருந்து வீட்டிலேயே உங்களோட பெட்லயோ அது படுத்துக்கிட்டு இருந்தால் கூட கடிச்சதுன்னா ஊசி போடும் எங்க வீட்டு நாய் தான் அதெல்லாம் கிடையாது மரியாதை இப்போ ஆனா இன்னொரு பார்வை இது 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 மருத்துவமனை தான் நீங்க பேசிட்டீங்க அது இறுதி கேள்வி சமூக சிக்கலா அது இன்னைக்கு பெரிய அளவுல உருவெடுத்துருக்கியா பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னைக்கு கூட சென்னையில நடந்துட்டே இருக்கு அரசு இன்னும் முழு கவனம் செலுத்தணும்ன்றாங்க ஒரு பக்கத்தில் திருநாய்களை பாதுகாக்கணும்ன்றவங்களும் இருக்காங்க ஒரு பக்கம் திருநாய்களால சிக்கல் இருக்கு அப்படின்றாங்க இது எப்படி சமூக சிக்கலை பேலன்ஸ் பண்ணணும் அரசு பேலன்ஸ் பண்ணணும் இருந்து பாதுகாக்கிற முயற்சிகள் இருக்க அந்த இனத்தை அடிக்கிறது அர்த்தம் இல்லை இப்படி எல்லாம் பண்ணி பண்ணி தான் போலீஸிங்க எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டினீங்க அபாண்டமா இருக்கு அப்படியா ஆமா ஒரு காலத்தில் நாங்கள்லாம் எங்க எங்கள் சேலமெல்லாம் காடுங்க சரி ஏற்காடுக்கு போகிறதுங்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது எங்கே பார்த்தாலும் சிறுத்தை மேயும் அடிச்சிட்டு போய்டும் வீட்டில் இருக்கிற ஆடு மாடெல்லாம் சிறுத்தையும் கரடி வந்து அடிச்சிட்டு போய்டும் ஒகேனக்கல் காவிரி இருக்குது இப்போ அந்த காலத்தில் நாங்கள் போனோம்னால் என்ன தெரியுங்களா ஒரு அரசாங்கம் இது இது தான் இருக்கும் கட்டடம் ஒன்று இருக்கும் ஒரு சின்ன கட்டடம் எலக்ட்ரிசிட்டி கிடையாது எல்லாம் இது தான் ராந்தர் லைட்டு ராந்தர் லைட்டு பட்டமாக்கு தான் அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகணும் ராத்திரி ஆச்சுன்னா ஒரே சத்தம் கேக்கு யானைங்களாக வந்து நான் நின்றுகிட்டுருக்கோம் சத்தம் போட்டுக்கிட்டு நின்றுட்டுருக்கோம் காலையில் எழுந்திரிச்சோம்னா காவிரி இவ்வளோ தூரத்தில் ஒரு ஐம்பது அடி தூரத்தில் காவிரி ஓடும் கரப்பான் பூச்சி மாதிரி போது படுத்துக்கணும் அதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் பரசலுக்கு போகணும் வேட்டையாடி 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 இன்னைக்கு முதலையே இல்லாமட்டேன் முதலினுடைய மார்பு பகுதி தோம் தான் அது முக்கியமான வர்த்தக இது மரியாதை ஒரு சதுர அங்கலம் ஒரு சென்டி ஒரு ச சதுர சென்டிமீட்டர்னு வச்சுக்கங்களேன் நூற்றி நாற்பது ரூபாய் எப்போ நான் சொல்கிறேன் என்ன இருக்குது அதில் அதில் செஞ்ச கைப்பைகள் இதெல்லாம் ஆடைகள்னால் பல லட்சம் ஓஹ் ஊ எப்போ நான் சொல்கிறது ஐம்பதுகளில் ஓ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அது நூற்றாண்டுக்கு முன்னால் தெரிஞ்ச இல்லையா நூற்றி நாற்பது ரூபா ஒரு ஸ்கொயர் இன்ச்சு ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டர்னு வச்சுக்கலாம் மொத்தமாக நாற்பது ஸ்கொயர் இன்ச்சு கிடைக்கும் செஸ் பிளேட் அதை மாத்திரை கரெக்டாக அந்த எப்படி எல்லாம் பிடிப்பாங்க அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வளைய இப்படி கொக்கி இப்படி இருக்கும் இப்படி உடைஞ்ச மாதிரி ஒரு கொக்கி இருக்கும் பின்னாடி ஒரு தாம்பு கயிறு பெரிய தாம்பு கயிறு கட்டிடுவாங்க இந்த கொ இந்த வளையத்தில் ஒரு பலூனை கட்டிடுவாங்க பலூனை ஊதிய அப்படி விட்டாங்கன்னா தண்ணியில் அது மிதக்கும் இந்த முதலைக்கு மூளையேங்கிறதே சுத்தமாக இல்லாத ஒரு பிராணின்னு அது முதல்ல தான் ஏதோ ஒன்று பலூனை பார்த்த உடனே நல்லா வாயை திறந்து உருந்த பிடிச்சிடும் பிடிச்ச உடனே பலூன் வடிச்சிடும் இதை இப்படி உடனே பின்னாடி எழுக்கும் கோக்கி பிடிச்சிடும் மாட்டி எகுர்றோம் குத்திக்கும் என்னென்னவோ பண்ணும் இவனுக்கு கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் தளந்த உடனே பறசலில் போய் துடுப்படியாக அடித்து கொண்டு தரையில் எடுத்துருவான் கயிறு போட்டு கயிறில் எடுத்துகிட்டுருந்துடுவான் எடுத்துக்கிட்டது கரெக்டாக அந்த இதை முதலக்கறி சாப்பிட்றது அவ்வளோ பாப்புலர் இல்லை நம்ம இதில் என்னையா இந்த நாய்க்கடிக்கு இப்போ சென்னையில் சென்னை தமிழ்நாடு அரசு தான் இதெல்லாம் பண்ணி தான் நீங்கள் முதல்ல இதில் எல்லாத்தையும் ஒழிச்சு யானைக்கு யானையில ஏங்க ஊருக்குள்ளார் வருது அதுங்க குடியிருக்கிற பகுதியில் நீங்கள் போய் அட்டகாசம் பண்ணுறீங்க அதுங்க வச்சுக்கிற பகுதியில் போய் அதனால தானே முதமலை காட்டில் வந்து கட்டுன ரிசார்ட்டை பூரா வந்து நீதிமன்றம் வந்து எடுக்க எடுத்துகிட்டு சொன்னாங்க யானை போகிற பாதையில் கட்டி இது நம்ம நாய்புற பதவி கட்டினுக்கலாம் நாய்கள் நம்மோட இருக்கிற பிராணிகளுக்கு பைர வந்து கடவுளுக்கு திருத்தணி போற வழியில ஆற்காடுக்கு போனவர் இருக்குது அது பக்கத்துல பைரவர் கோயில் இருக்கு அத கூட்டிட்டு போனாங்க ஊர் அது அந்த அந்த கூட்டு போனாங்க அந்த உச்சிக்கால பூஜை பன்னெண்டரை மணிக்கு கூட்டிட்டு போனாங்க ஒரு நாய் ரெண்டு நாய் ரெண்டு மூணு நாயின்னு வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு முப்பது நாய்களுக்கு மேலே வந்து கரெக்டாக அந்த அந்த படுத்துச்சு ஒரு அர்ச்சகர் வந்து கரெக்டாக பூஜைக்கு வேறு அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த பூஜை பன்னெண்டு மணிக்கு மணி அடிக்க ஆரம்பிக்கிறாரு அத்தனை நாய் எந்திரிச்சு நின்று வள்ளு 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 வள்ளுன்னு மணி அடித்து முடிக்கிற ஒன்று குறைக்கணும் இன்னும் ஒரு ஆச்சரியம் இல்லையா குறைச்சதுக்கப்புறம் அதுங்களுக்கெல்லாம் அப்புறம் பிரசாத தம்பி போடுறாங்க சாப்பிட்டு போயிடுது மறுபடியும் அந்த ஆறு மணி பூஜை கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து நிற்கணும் அந்த அளவுக்கு நாய் இருக்குதுங்க என்ன நாய் கிடைச்சது நாலு வயசு இருக்கும் போது நாய் சேர்த்து போச்சு வேக்சின் கண்டுபிடிச்ச புதுசு இரண்டாம் உலகி அப்போதான் பரீட்சார்த்தமா போட்ட ஆட்கள்ல நான் ஒருத்தன் பொழைச்சா பார்த்துக்கணும் ஊசி பன்னெண்டு ஊசி அப்போ அது செப்டிக் ஆகி அதுல இன்ஃபெக்ஷன் ஆகி இருபத்தி நாலு ஊசி போட்டேன் இவ்வளவு நிலை ஊசிங்க இந்த இடத்துல குத்துவாங்க அந்த வயசுல வயசுல நாலு வயசுல நாலு பேர் சேர்ந்து என்னை போட்டு அமைக்க பிடிச்சிக்கிட்டு எங்கள் அப்பாலாம் வரவே மாட்டார் மில்ட்ரியில் இருந்தவர் பையன் எப்படி கஷ்டப்படுறாங்கிறதுல அவர் அவ்வளோ அவஸ்தப்பாரு சரி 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 அந்த மாதிரி ஊச்சி போட்டு இன்றைக்கி ஆச்சு நாலு வயசுன்னா இப்போ எண்பது வருஷமாக இருக்கிறேன் நான் சரி நீங்களும் நான் நாங்கள்லாம் அப்போ வந்து ஆச்சு ஊச்சி போட்டு தப்பிச்சங்கு சொல்லி பிரிட்டிஷ்கார் இதில் வந்து எங்கள் பேரெலாம் இருக்குது ரேபிஸ் வேக்சனில் வந்து ஹியூமன் வாலண்டியர் லிஸ்ட்டில் என் பேரெலாம் தொடர்ந்து பேசலாங்க நன்றிங்க ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் மேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் இலவச